இதை அமெரிக்கா என்ன செய்யும்? அமெரிக்காவுக்கு அங்கு ஒரு கால் ஊன்ற வேண்டும். இப்ப அமெரிக்கா அங்கு மனித உரிமைகள் மீறல் நடைபெறுவதாகவும் இவா இருபத் பதினைஞ்சு வருடமாக அங்கு ஆட்சியில் இருந்து எதிர்கட்சிகளை முடக்குவதாகவும் இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களுக்கு முப்பது வீதத்தை ஒதுக்கியிருந்தது. அதைத்தான் அமெரிக்கா கையில் எடுத்திருந்தது. கடைசியா நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் அவாக்கு படையினர் கொடுத்த டைம். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் தப்பி சென்று விடுங்கள், இல்லாத கொன்று விடுவார்கள். கோத்தபாயக்கும் அப்படித்தான் கூறினார்கள். சிங்களவர்களை நீங்கள் என்ன விலை கொடுத்து இந்தியா வாங்க முடியாது என்பது தெளிவானது. நீங்கள் அடுத்து மாற்றி சிந்திக்க வேண்டும். சிந்திக்கவில்லை என்று சொன்னால் இவ்வாறான ஒரு நிலைக்குள் தான் போய்கொண்டிருப்பீர்கள். தென்னாசிய பிராந்தியத்தில் ஒரு தலையிடியை அமெரிக்கா உருவாக்க யோசிச்சு கொண்டிருக்கிறது. யார் யாரை அங்கு உருவாக்குவது என்று சொல்லி.
ஊரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் நானி. அனைத்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் பங்களாதேஷில் நடைபெற்ற புரட்சி தொடர்பாக அதனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற அந்த விடயத்தை பார்ப்போம். அங்கே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக போராட்டம், மாணவர்கள் போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தினூடாக பிராந்தியத்தில் சில அரசியல் நகர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த உங்களுக்கு தெரியும், இந்தியா சீனா அவர்களுக்கிடையில் ஒரு பல போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த போட்டி நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் பங்களாதேஷில் நடைபெற்ற இந்த புரட்சி எவ்வளவு பின்னடைவை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னதாக பங்களாதேஷில் நடந்த விடயத்தை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
ஓ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் என்ன நடந்ததோ அதேதான் பங்களாதேசத்தில் நடந்தது. அதாவது பங்களாதேசத்துல வந்து இப்ப ஷேக் ஹசீனா இந்த அரசை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக அவர் அதான் ஆட்சியில் இருந்தார். இந்த அரச தலைவர் தேர்தல் வந்து ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. அப்போது வந்து அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக பங்களாதேஷ் அரசு மீது அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது. பங்களாதேஷ் அரசு வந்து சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருந்தது. உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால் இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஏழு பில்லியன் டாலர்களை கடனாக கொடுத்திருக்கு. இந்தியாவும் பங்களாதேசமும் வந்து ஐம்பத்தி நாலு நதிகளை பங்கிட்டு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கும் பங்களாதேசத்துக்கும் இடையில் நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லை இருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் வந்து பதினெட்டு வீத பதினெட்டு பில்லியன் டாலர்களாக இருக்கின்றது வர்த்தகம். அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏசியன் பசிபிக் ட்ரேட் அக்ரிமெண்டாக இருக்கலாம், கம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்டாக இருக்கலாம் என்று பல இரண்டும் சேர்ந்து. அடுத்த பலமாக நீங்க பாத்தீங்கன்னா சீனா சீனா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எரிசக்தி திட்டங்களை அங்கு கொண்டிருக்கு. இருபத்தி ஒரு பாலங்களை கட்டி அமைத்திருக்கின்றது, பன்னிரண்டு நெடுஞ்சாலைகளை கட்டி அமைத்திருக்கின்றது. பங்களாதேசத்தின் துறைமுகத்தையும் அவர்கள் தான் புனரமைத்து வருகிறார்கள். இது ஒன்று. இப்ப இரண்டு நாடுகளும் தான் அதை பராமரித்து வந்தது. அப்ப இதை அமெரிக்கா என்ன செய்யும்? அமெரிக்காவுக்கு அங்கு ஒரு கால் ஊன்ற வேண்டும். இப்ப அமெரிக்கா அங்கு மனித உரிமைகள் மீறல் நடைபெறுவதாகவும் இவா இருபத் பதினைஞ்சு வருடமாக அங்கு ஆட்சியில் இருந்து எதிர்கட்சிகளை முடக்குவதாகவும் கூறி ஆஹ் பங்களாதேசத்தின் அந்த ஆன்டி டெரரிசம் குவாட் என்று சொல்கிறது, பயங்கரவாதத்துக்கு எதிரான படைப்பிரிவு, குற்ற கிரைம் இன் டிபார்ட்மெண்ட், அதாவது குற்ற தடுப்பு பிரிவுக்கு உள்ள அதிகாரிகள் மீது இப்ப இலங்கை கொண்டு வந்தது மாதிரி பயணத்தடையை கொண்டு வந்தார்கள், அந்த அதிகாரிகள் மீது பயணத்தடை. அதன் பிற்பாடு இந்த தேர்தல் வந்து ஒழுங்காக நடைபெறுவதில்லை என்று சொல்லி தேர்தலை கண்காணிக்க ஐநா அனுப்ப வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் பங்களாதேஷ் அதை விடவில்லை. அப்ப எதிர்கட்சிகளுக்கு அமெரிக்கா நிதி உதவிகளையும் வழங்கி அவ்வாறு வழங்கினாலும் பங்களாதேசத்திற்கு இந்தியா மிகவும் ஆதரவாக இருந்தது. தேர்தல் இடம்பெற்றது. தேர்தலில் வந்து நாற்பது வீதமான மக்கள் தான் வாக்களித்தார். என்ற எதிர்கட்சிகள் சொல்லிவிட்டது தேர்தலை புறக்கணியுங்கள் என்று. அப்ப தேர்தலை புறக்கணிச்சு அறுபது வீத மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, நாற்பது வீதமான மக்கள். ஆனால் அவ அந்த லீக், அந்த அவாமி லீக் கட்சி வந்து கிட்டத்தட்ட முன்னூறு ஆசனங்களை இருநூற்றி இருபத்தி நாலு ஆசனங்களை பெற்று பெரும்பான்மை பெற்றது. எதிர்கட்சிகள் புறக்கணிச்சபடியா பதினோரு ஆசனங்கள் தான் எதிர்கட்சிக்கு, சுயேட்சை வேட்பாளர்களுக்கு அறுபத்தைஞ்சு கிட்ட ஆசனங்கள். அப்ப அதன் பிற்பாடு ஆஹ் ஒரு அதாவது இவர் இந்த அந்த தேர்தல் அதாவது ஆஹ் பணி அதாவது அரச வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கோட்டா அடிப்படையில் அதாவது ஒதுக்கீடு இட ஒதுக்கீட்டுல வந்து எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவுடன் இணைந்து சண்டை பிடித்து அந்த தனிநாட்டை கொண்டு வந்த படையினருக்காக, அதாவது இந்தியாவுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்களுக்கு முப்பது வீதத்தை ஒதுக்கியிருந்தது. அதைத்தான் அமெரிக்கா கையில் எடுத்திருந்தது.
அப்ப சமூக வலைத்தளங்கள் உங்களுக்கு இருக்கு தெரியும். அதன் ஊடாக அதனை பயன்படுத்தி மாணவர் போராட்டத்தை முடுக்கி விட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட நானூறு பேர் பங்களாதேசம் கடுமையாக முற்பட்டதை அடக்குவதற்கு முடியவில்லை. கிட்டத்தட்ட நானூறு பேர் கொல்லப்பட்டார்கள். அந்த நினைக்கிற திங்கட்கிழமை தான் அவ தப்பி ஓடி இருந்தா. அப்ப திங்கட்கிழமை தப்பியோட முதல் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற சண்டை போராட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று பேர் ஒரு நாளில் மட்டும் கொல்லப்பட்டிருந்தார்கள். பதினா பதினான்கு காவல்துறையினரும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்ப பங்களாதேஷ் இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்றது பொருளாதார வீழ்ச்சி. பங்களாதேசத்துல பொருளாதார வீழ்ச்சி இல்லை. அதாவது பங்களாதேசத்தின் பொருளாதாரம் ஆறு தசம் அஞ்சு வீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறதாக கூறுகிறார்கள். அதாவது இந்தியாவின் ஆறு தசம் ஏழு வீதம். பங்களாதேசத்தின் அந்நிய செலாவணி, அந்நிய கையிருப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே நாற்பத்தி எட்டு பில்லியன். அதே போல பங்களாதேசத்துல ஏற்றுமதி ஐம்பத்தி ஒன்பது பில்லியன். அப்ப பொருளாதாரத்துல அவங்கள ஒரு பிரச்சனை இல்லை. அதை வச்சுக்கொண்டு ஒரு சண்டை அங்க ஆரம்பிக்கலாம். சண்டை ஆரம்பிச்சது வந்து இந்த ஒதுக்கீட்டின் அடிப்படை. அப்ப மிகப்பெரிய போராட்டம். கடைசியா நாடாளுமன்றத்தை கைப்பற்றினார்கள். நீங்கள் அந்த வீடியோல பாக்கலாம், நானும் அவன் அந்த கட்டில எல்லாம் படுத்திருக்கிறார்கள், அந்த அந்த கிச்சனுக்குள்ள போய் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி
கோட்டாபாய ராஜபக்ஷவுக்கு நடந்ததுக்கும் அதே மாதிரியாக இருந்தது.
ஏ அதே அப்படியே ரிப்பீட் பண்ணிச்சுது ரெண்டு.
ம்.
இப்ப கடைசியா நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் அவ அவாக்கு படையினர் கொடுத்த டைம். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் தப்பி சென்று விடுங்கள், இல்லாத கொன்று விடுவார்கள். கோத்தபாயக்கும் அப்படித்தான் கூறினார்கள், நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு நீங்கள் தப்பி செல்லுங்கள். அப்ப உலங்கு வானூர்தியில் இந்தியாவுக்கு சென்று விட்டார். இப்போது இந்தியா டெல்லியில் தங்கியிருக்கிறார். அவர் பிரித்தானியாவுக்கு வர உள்ளதாக கூறப்படுகிறது. ஏன்னா பிரித்தானியாவில் அவர் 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 மகன் இருக்கிறார். அவர் சொந்தக்காரர்களும் இங்கு வந்து திரைசேரியின் செயலாளராகவும் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். பிரித்தானியாவுக்கு பிரித்தானியாவை பொறுத்தவரையில் இங்கே அரசியல்வாதிகள் அங்கு ஊழல் செய்தவர்கள் பணத்தை கொண்டு வந்தால் இவர்கள் விட்டு விடுவார்கள். இப்ப சந்திரிகா பண்டரகா குமாரதுங்காவும் இங்குதான் இருக்கு. அப்படி இப்ப முன்னாள் அரசு தலைவர்களுக்கு இங்கு ஒரு இறுதி காலத்தில் இங்கு அவர்கள் தங்கள் காசை கொண்டு வந்து இருக்கலாம். ஆனால் அங்க பங்களாதேசத்து மக்கள் ஒன்றை கூறுகிறார்கள், அங்கு இடம்பெற்ற கொலைகளுக்கான நீதி விசாரணைக்கு வாவை நாடு கடத்த வேண்டும் என்று சொல்லி.
ம்.
இந்தியாவும் அவாவை வைத்திருப்பதற்கு விரும்பவில்லை என்றால் இந்தியாவுக்கு இப்போ ஒரு தர்ம சங்கடமான பிரச்சனை. என்றால் வடக்கில தெற்கில இலங்கை போயிட்டுது, கிழக்கில இப்ப பங்களாதேசம் போயிட்டுது, மேற்கில பாகிஸ்தான் போயிட்டுது. அப்ப மூன்று பக்கத்தாலும் இந்தியா சுற்றி வளைக்கப்பட்டு விட்டது. அப்ப இனி இதை நிவர்த்தி செய்யணும் என்றால் இனி வார பங்களாதேச அரசாங்கத்துடன் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நட்புறவாக போக வேண்டும். அவ்வாறு நட்புறவாக போக வேண்டும் என்று சொன்னால் ஹசீனாவை தான் வைத்திருந்தால் அது பிரச்சனையாக அமையும். எனவேதான் இந்தியா அவாவை அங்கிருந்து பிரித்தானியாவுக்கு அனுப்புவதற்கு முயன்று ஒன்று முயன்று ஒன்று நிற்கின்றது.
ஆம்.
இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூகோள அரசியல் இப்போது இடம்பெறுகின்ற இந்த மல்டிபோல வேர்ல்டுல ஒரு நாடும் தப்ப முடியாது.
இந்தியாவினுடைய ஆதரவுள்ள ஷேக் ஹசீனா அம்மையாருடைய பின்னடைவுக்கு, அவர் பதவி விலகலுக்கு பின்னணியில் எந்த நாடு இயங்கியது?
ஆஹ் தெளிவாக அதுதான் கூறியிருந்தது அமெரிக்கா. தெளிவாக
அமெரிக்கா என்று சொன்னால் இதனால் சீனா இதனால் பயன்பட போகின்றதா?
சீனா ஊடகங்கள் இது தொடர்பாக வாயே திறக்கவில்லை. நான் போய் பார்த்தேன், அவர்களுக்கும் என்றால் இது இந்தியாவும் சீனாவும் அதனை கையாண்டு கொண்டிருந்தார்கள். இது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தான் பிரச்சனை. இப்ப அவர்களுக்கு இந்தியாவுக்கு மட்டும் அமெரிக்கா இதனை வைக்கவில்லை, இந்தியாவுக்கும் சீனாவும். இப்ப நீங்கள் இங்க அங்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் பங்களாதேசத்திலே இப்ப வந்து வந்து யுனிசி ஆஹ் அவர் இப்ப புதுசாக வந்திருக்கிறவரை பொறுத்தவரையில் ஆஹ் இடைக்கால முகமது ஜுனூஸ். இந்த முகமது ஜுனூஸ் யார் என்று பார்த்தீர்கள், இந்த கலவரம் நடக்கும் போது அவர் பிரான்சில் இருக்கிறார். அவர் அவர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக பிரான்சில் இருந்தார் கூறுவார். இவர் யார் என்று பார்த்தால் அமெரிக்காவில் தான் பட்டம் பெற்றவர், அமெரிக்காவில் பிஹெச்டி பெற்றவர், அமெரிக்காவில் தான் இவருக்கு மூன்று விருதுகள் வழங்கப்பட்டது, அமெரிக்காவில் இவருக்கு நோபல் பிரைஸும் வழங்கப்பட்டது. அப்ப அவ்வாறு வழங்கி இவர் ஒரு மேற்குலகம் சார்ந்த யுஎஸ் எயிட்டின் உதவிகள் கூட இவர்களால் தான் வருவது. ஆஹ் அவர் நுண்கடன் நுண்கடனை தொடர்பாக இவர் கொண்டு வந்த ஆஹ் திட்டத்துக்குத்தான் நோபல் பிரைஸும் வழங்கியிருந்தார்கள். அப்போ யாரோ ஒருத்தன் வந்து அதுல கேட்டிருந்தார், நுண்கடன்ன்றது வட்டி இல்லாமையா கொடுத்த நீங்கள், அதால் தான் நீங்கள் அதாவது அவர்கள் என்னென்று சொன்னால் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஏழைகளுக்கு ஆஹ் ஆன வங்கி, ஏழைகளுக்கான வங்கி, ஏழைகளுக்கான வங்கி ஓகே, நீங்கள் வருமானம் இல்லாமையா கொடுத்தீங்கள் என்று சொன்னால் அதுவும் சுரண்டுவதற்காகத்தான். இப்ப பங்கள பங்களாதேசத்தில் நான் கூறியது போல பொருளாதாரம் வளர்ந்து கொண்டு வருகிறது. அப்ப இப்ப அந்த பொருளாதாரம் மேற்குலகத்துக்கு தேவை.
இவருடைய பின்னடைவுக்கு பின்னணியில் எந்த நாடு என்று நான் கேட்டதுக்கு காரணம் என்னவென்றால், இப்ப நீங்கள் சொன்னீர்கள் பங்களாதேஷினுடைய நிலைமை சொல்லியிருக்கிறீர்கள், பாகிஸ்தானுடைய நிலைமை சொல்லியிருக்கிறீர்கள். இனி உங்களுக்கு தெரியும் மாலத்தீவில் எவ்வாறு அங்கே புரட்சி நடந்தது, இலங்கை தீவில் உள்ள நிலைமை உங்களுக்கு தெரியும். எந்த நாடு நாடுகளையும் பார்த்தீர்கள் என்றால் சீனாவினுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் சீனாவினுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்தியா இங்கே ஒரு முட்டுக்கட்டையை எதிர்நோக்குகின்றது. இந்த நேரத்தில் இந்தியா தன்னுடைய வெளிவிவகார கொள்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைமை நேரம் வந்துவிட்டது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
இதே உண்மையில் இப்போது நடந்ததே இந்தியாவின் வெளிவார கொள்கை என்ற தோல்வியாகத்தான் பார்க்கலாம். இப்ப இலங்கையில் நடந்ததும் அதுதான். இப்ப மூன்றாவது நாடு இழந்துட்டது. இப்ப இவா ஹசீனாவை பொறுத்தவரையில் ஹசீனா கூறியது ஒன்றே ஒன்றுதான், தனது வெற்றிக்கு பிறகு கூறியது இந்தியாவால் தான் தனது வெற்றி சாத்தியமானது என்று சொல்லி அவருக்கு வாழ்த்து தெரிவித்ததில் முதலாவது மோடி. மோடி மூன்றாவது தடவை பதவியேற்ற போது அதில் பங்கு பெற்றியவர்களில் இருவர், ஒருவர் ரணில் விக்ரமசிங்கா, அடுத்தது ஹசீனா.
அப்ப அடுத்ததாக இப்ப பிரச்சனை என்னென்றால், அடுத்தது இப்ப பிரச்சனை என்னென்று சொன்னால், இந்த சமூக வலைத்தளங்களை வைத்து ஹசீனாவை அகற்றியது போல இந்தியாவின் மோடிக்கு ஏதும் பிரச்சனை வந்துவிடுமோ என்ற கேள்வி இதுகள் எழுந்து கொண்டிருக்கு. அப்ப இந்தியா சமூக வலைத்தளங்களை, இப்ப சமூக வலைத்தளங்கள் வந்து ஆஹ் வெனிசுலாவிலேயோ எல்லா நாட்டிலும் பிரச்சனையாகத்தான் இருக்குது. இலகுவாக மக்களை ஒன்று திரட்டி இலகுவாக ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்ப எல்லா நாட்டுக்கும் அதனை கையகப்படுத்துவது, அதனை கட்டுப்படுத்துவது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கு. நீங்கள் கூறியது போல இந்தியாவுக்கு முட்டுக்கட்டை என்ன சொன்னால், இந்தியா டோட்டலி கம்ப்ளீட்லி லாஸ்ட். வெளிவார கொள்கை, அவர்கள் இந்த வெளிவார கொள்கை தான் இதுக்குரிய முக்கிய காரணமாக இருக்கின்றது. சீனா ஏதோ ஒரு வகையில் தப்பி பிழைக்கின்றது. அவர்கள் தாங்கள் வெளிவார கொள்கையை ஏதோ ஒரு வகையில் அதுக்கு அடாப்ட் பண்ணிக்கொண்டு, நீங்கள் வெளி இப்ப இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் மக்கள் மீதான இந்தியாண்ட வெளிவார கொள்கை எல்லாம் சொதப்பியாச்சு தமிழ் மக்களோட. அப்ப இனி சிங்களவர்களை நீங்கள் என்ன விலை கொடுத்து இந்தியா வாங்க முடியாது என்பது தெளிவானது. நீங்கள் அடுத்து மாற்றி சிந்திக்க வேண்டும். சிந்திக்கவில்லை என்று சொன்னால் இவ்வாறான ஒரு நிலைக்குள் தான் போய்கொண்டிருப்பீர்கள், வேற வழி.
தமிழர்களை பயன்படுத்துகின்ற ஒரு நேரம் அவர்கள் சில வேளைகள் சிந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நீங்கள் பங்களாதேஷ், பாகிஸ்தானை கூறும் பொழுது அங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும், எவ்வாறு இந்தியாவில் பார்க்கப்படுகின்ற என்று உங்களுக்கு தெரியும். சீனாவின் ஈடுபாடு அங்கே இருப்பதால் அந்த பிராந்தியத்தை பொறுத்த மட்டில் தமிழர்கள் தான் ஒரே ஒரு வழி இருப்பது போல் இருக்கின்றது இந்தியாவை பொறுத்த மட்டில். அப்படி அணுகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மைதான். இப்போது என்னென்று சொன்னால் இந்தியாவுக்கு வேறு வழி. இப்ப விமல் வீரவன்சா ஒன்றை கூறியிருந்தார். அதாவது இலங்கை வந்து ரணில் விக்ரமசிங்கா வெற்றி பெற்று மேற்குலகம் சார்பாக மாறுமாக இருந்தால் இலங்கை வந்து ஒரு இஸ்ரேலாக மாறும் என்று கூறியிருக்கின்றார். அப்ப இஸ்ரேல் என்றால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எவ்வளவான தொடர்புகள் இருக்கின்றால், இஸ்ரேல் என்றது இஸ்ரேலை ஏன் உருவாக்கினார்கள் மத்திய கிழக்கில் என்றால் அந்த பிராந்தியத்தை டிஸ்ட்ராய் பண்றது. அந்த பிராந்தியத்துக்கு அவன் தான் மிகப்பெரிய தலையிடியாக இருப்பான் என்றதுதான். அப்ப இப்ப தென் ஆசிய பிராந்தியத்தில் ஒரு தலையிடியை அமெரிக்கா உருவாக்க யோசிச்சு கொண்டிருக்கிறது. யார் யாரை அங்கு உருவாக்குவது என்று சொல்லி தனக்கு தேவையான ஒரு எல்லாரையும் உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். ஆஹ் அடுத்ததாக யாரை உருவாக்குவது என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப சிங்களவர்களை பொறுத்தவரையில் அமெரிக்காவுடன் நிற்பார்களே தவிர எப்போதும் இந்தியாவுக்கு ஆதரவாக அவர்கள் நிற்கப் போவதில்லை. அதை இந்தியா உணர்ந்து கொள்ளுமாக இருந்தால், இப்போது இந்தியா இதில் இருந்து பின் இதை பிற்போட பிற்போட இந்தியாவுக்கான ஆபத்துக்கள் நெருங்கி கொண்டுதான் வருகின்றது.
இந்தியா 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 தமிழர்கள் தொடர்பாக சிந்தித்து அப்படியான ஒரு நகர்வுகளை மேற்கொண்டால் இது ஒரு சந்தர்ப்பமாக நீங்கள் பார்க்கிறீர்களா?
பாத்தீங்கன்னு சொன்னா நீங்கள் உண்மைதான். இப்ப இந்த தமிழர்கள் எப்போதும் இந்தியாவுக்கு எதிர் என்று சொல்லவே இல்லை யாருமே. எப்போதும் இந்தியாவுடன் நட்புறவை பேணத்தான் நிற்கிறார்கள். ஒருபோதும் தமிழர்கள் எதிராக கூறியதில்லை. ஆனால் அதே சமயம் தமிழர்களை பொறுத்தவரை எந்த நாட்டுக்கும் எதிரானவர்கள் அல்ல என்பதைத்தான் நாங்கள் நிரூபிக்க வேண்டும். இப்ப விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், அன்றைக்கு ஒருவர் கதைக்கும் போது கூறினார், இலங்கை தூதரகங்களை விட விடுதலை புலிகளின் அலுவலகங்கள் இருந்த நாடுகள் கூட.
அதன் அர்த்தம் என்ன? இவ்வளவு நாடுகளுடன் நாங்கள் உறவுகளை பேண முடியுமோ அவ்வளவுக்கு உறவுகளை பேண முடியும். அதே போலதான் இந்தியாவுடன் நாங்கள் இந்தியாவுடன் உறவை பேணும் பேணிக்கொண்டு ஏனைய நாடுகளுடன் பேணினால் இந்தியா எங்களுக்கான ஒரு உண்மையான நாடாக இருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். அதுதான் உண்மை. இப்ப நாங்கள் தனியாக ஒரு ஒரு சில நாடுகளை நம்பி இருக்கும் போதுதான் நாங்கள் ஏமாற்றப்படும். இப்ப இந்தியாவுக்கு தமிழர்கள் உண்மையில் இந்தியா இதே சுத்தியுடன் செயற்படுமாக இருந்தால் தமிழர்களால் இந்தியா மிகப்பெரிய ஒரு பிராந்தியத்தில ஒரு பாதுகாப்பானதும் உறுதியானதுமான ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். அட்லீஸ்ட் தென்னாசியா தென் தெற்கு பகுதியில அவ்வாறான ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். இப்ப இந்த வடக்கையும் மேற்கையும் கிழக்கையும் இந்தியா பார்த்து கொள்ளட்டும். இப்ப தெற்கையாவது அவர்கள் தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இதுதான் தற்போதுள்ள ஒரே ஒரு வழி. ஏனென்று சொன்னால் இப்ப தென்னிலங்கை அரசியலை நீங்கள் பாருங்கள். இப்ப தென்னிலங்கை அரசியல் வந்து அமெரிக்கா எது ஒருபோதும் அமெரிக்காவோ விடப்போவதில்லை, சீனாவும் விடப்போவதில்லை. இப்ப இந்தியா அங்கு பெருமளவில் இந்தியா ஒரு பேசு பொருளாகவும் இல்லை. இலங்கை அரசு தொடர்ச்சியாக இந்தியாவை ஏமாற்றி கொண்டுதான் வந்து கொண்டு. இப்ப இந்தியா இப்ப பங்களாதேசத்தின் அந்த ஹசீனா என்ற ஹசீனா தப்பியோடிய பிற்பாடு இந்தியா அந்த அமைச்சரவை அவசரமாக கூடியிருந்தது. பாதுகாப்பு அமைச்சர் இருந்தார், வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் இருந்தார், எல்லாம் விளங்கப்படுத்த என்ன நடக்க போறார் பூகோள அரசியல் அடுத்த என்ன நெருக்கடி என்று சொல்லி. இப்ப அமெரிக்கா இனி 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 பங்களாதேசத்தை இவர்கள் இழந்ததாகத்தான் இருக்கு. பங்களாதேசத்தை ஏன் உருவாக்கினார்கள்? யார் உருவாக்கினது? இந்தியா தான் உருவாக்கினார் எழுபத்தோராம் ஆண்டு. ஏன் உருவாக்கினார்கள்? தங்கள் பாதுகாப்புக்காக. அப்ப பங்களாதேசத்துல ஆஹ் ஹசீனாண்ட தகப்பனார் இருந்த போது, அதாவது முஜிபுர் ரஹ்மான், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இருந்த போது எழுபத்தைந்தாம் ஆண்டு வரையிலும் இந்தியா ஒரு பலமான உறவைத்தான் பேணிக் கொண்டோம். அப்ப அதை உடைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஒரு இராணுவ புரட்சி மூலம் அவரையும் குடும்பத்தினரை எல்லாரையும் சுட்டுக் கொன்று விட்டு இராணுவம் கைப்பற்றி. அதன் பிறகு என்ன செய்தார்கள்? ரெண்டே ரெண்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள்லாம் தப்பி இருந்தார்கள், ஹசீனாவும் அவரின் அவாண்ட சகோதரி. அவர்களை இந்திரா காந்தி கூப்பிட்டு இந்தியாவில் வைத்து கொண்டுதான் அந்த அரசியலை நகர்த்தி மெல்ல மெல்ல பங்களாதேசத்தை திருப்பி கையகப்படுத்தினார். திருப்பி இந்தியா அதை திட்டமிட்டு, அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். இந்தியா, நான் கூறினேன், இப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்து கூட ஏழு பில்லியன் டாலர்களை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் இப்போ இழந்து விட்டது என்று சொன்னால் இது இந்தியாவின் தோல்வியாக தான் பார்க்கலாம்.
நன்றி. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து பங்களாதேஷில் நடைபெற்ற விடயங்கள், அதனால் இந்தியாவினுடைய அணுகுமுறை, வெளிவிவகார கொள்கைகளில் எவ்வாறு மாற்றங்கள் காணப்படலாம் என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதற்கு நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.